ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளுங்கிறத விட ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு லைவ்லாம் போட்டு. கோயில் ஃபெஸ்டிவல் டைமில் லைவ் போட்டது தான் திரும்ப இப்போ தான் வந்து போடுறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்வகுமார் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறமேட்டு வந்து தமிழ் தென்றல் அண்ணா நல்லா இருக்கீங்களா? கோவிந்த் ஹாய். கொஞ்சம் வந்து சரியாக லைவ் வர முடியல, சாரி நண்பர்களே. எல்லாம் சாப்பிட்டாச்சா? தீபக் குமார் ஹாய். தீபக் குமார், உங்களுடைய லாங்குவேஜே புரியல. கையா கொய்யான்னு மெசேஜ் பண்ணுறாங்க.
கோவிந்த் கௌஷிக், நீங்கள் டைப் பண்ணுறது எனக்கு புரியல. ஹலோ கோவிந்த், தும்ஹரி. எனக்கு நீங்கள் டைப் பண்ணுறது புரியல, புரியுது, பட் வந்து அதுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சாரி. நாங்கள் வந்து தமிழ். வா இது ஹிந்தியா? ஜித்து ஸ்ரீன் ஹர் ஹாய். அடுத்தது வருது சுகர்னோ.
சுகன்னோனா புரியல. ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓ சாரி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. திரும்ப வந்து இன்றைக்கி தான் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் கோவிந்த், நீங்கள் வந்து இது பண்ணுறது வந்து டைப் பண்ணியிருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து எப்படின்ட்டு எனக்கு புரியல. சாரி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு நண்பர்களே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் சப்பாத்தி அப்புறம் பீட்ரூட் குருமா வச்சுருந்தோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இந்த மாதிரி இழுத்தாங்களா?
ம்.
நிறையா இல்லையா?
ம்ஹும். செல்வகுமார் அண்ணாக்காக வெயிட்டிங்.
பெங்காலி ஆட்டங்குது மாமா இவங்க.
பெங்காலியா தக்காளியா?
சாரிங்க, I am language for Tamil Govind. ஐயம்மா.
ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? மாமா மணி என்ன?
மணி 8.
இப்போ இந்த மாத்திரை குடிக்கவும் கையில் அப்படியே வெள்ளை வெள்ளையா.
சரி, நாளைக்கு போகிறோம் பெட்ரோல் நல்லா கொஞ்சம் எடுத்து.
ஹலோ நண்பர்களே, நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில் நேம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நேம் வந்து பார்த்திங்கன்னா அத்தனூர் அம்மன் பனங்காடு சேலம் சொல்லி சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பேன். என்னதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1964 சொந்தங்கள் வந்து இருக்கீங்க. அனைவருமே வந்து அதுலேயுமே வந்து அந்த சேனலையுமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதில் எல்லாமே வெறும் வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாமி அலங்காரம் பண்ணுற வீடியோஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடிக்கு எந்த வீடியோஸும் இருக்காது. இப்போ நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து டெம்பிள் விசிட் இருக்கும், அப்புறம் பர்ச்சேசிங் இருக்கும், அப்புறம் சமையல் இருக்கும், எல்லாமே கலந்ததாக தான் இருக்கும். சரி, எதுக்கும் நம்ம வந்து தனியாக வந்து டெம்பிளுக்காக ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நண்பர்களே வந்து தனியாக சேனல் வந்து க்ரியேட் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 61 நண்பர்கள் இருக்காங்க, 61 சொந்தங்கள் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மென்மேலும் வந்து எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க நண்பர்களே. Govind love you John. Okay நண்பர்களே, மிக்க நன்றி, மகிழ்ச்சி. Good night, sweet dreams. 20 நிமிஷம் ஓடி இருக்கு.